கோடாரி வேரிலே விளக்கும் வீழட்டும் நக்கி மரம் என்றான் செல்லி. செல்லியின் சிந்தனையோடு இந்த மகளிர் தின விழாவினை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் புனித சிலுவை கல்வியியல் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி மேரி ஜான்சி அவர்களே, செயலர் சகோதரி செல்வா அவர்களே, நல்லதொரு வரவேற்பினை வழங்கி அமர்ந்திருக்கும் உரையாடல் கலை இலக்கிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, மகளிர் தின உரையினை வரலாறிலிருந்து தொடங்கி விரிவாக பேசி உங்களின் கரவொலியை பல முறை பெற்று அமர்ந்திருக்கும் கவிஞர் சுவீர்தா அவர்களே, சாகித்ய அகாடமியின் விருதாளர், இந்து நாளிதழின் தலைமை உதவி ஆசிரியர் அண்ணன் மீ முருகேஷ் அவர்களே, திருச்சியின் மருமகன், இந்த விழாவின் நாயகன், இயக்குனர், எழுத்தாளர் என் குமார் மட்டுமல்ல உங்களுக்கும் குமார் குமார் அவர்களே, நிகழ்வு தொடங்கியதிலிருந்து நான் இந்த நூலை மட்டும் படித்து வந்திருக்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை பேரையும் உள்வாங்கி படித்து அவர்களை பற்றி மிக சுருக்கமாக அழகாக நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் எம் கல்லூரியின் மாணவிகளே, நிறைவாக நம்மளையெல்லாம் நன்றி சொல்லி வழியனுப்பி வைக்க காத்திருக்கும் முனைவர் வேணி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை சொல்லிக் கொள்வதோடு இந்த இந்த மண்ணை மட்டுமல்லாது விண்ணையும் அலங்கரிக்கும் ஏஞ்சல்களாக அமர்ந்திருக்கும் கல்வியியல் கல்லூரியின் மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெபுலா எனும் நெருப்பு கோளத்திலிருந்து பூமி தனிக்குடித்தனம் போகவில்லை என்றால் இன்று நீங்களும் இல்லை, நானும் இல்லை. பெண் பஞ்சம் ஏற்பட்டால் இந்த பிரபஞ்சம் அழிந்து போகும் என்பார்கள். பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய பெண்களாகிய உங்களுக்கான இந்த நாளில் உங்களை சந்திப்பதில், உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூலை ஏன் பெண்கள் தினத்தன்று வெளியிட வேண்டும்? ஒரு பெண் படைப்பாளி எழுதிய நூலை வெளியிட்டிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விழாவில் ஏன் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்பதற்கு நிறைய காரணங்கள் இந்த புத்தகத்திலேயே இருக்கிறது. என்ன அப்படி பிரதானமான காரணங்கள் இருக்க முடியும் என்றால், பெண்ணை பெண்ணே பெருமைப்படுத்தி பெண்ணை பெண்ணே தான் பெருமையாக பேசிக் கொள்வதை விட ஆண் பெண்ணை அதிகமாக நேசிக்கப்படுவனாக இருக்கிறான். ஆண் எப்படி ஒரு பெண்ணை உள்வாங்கி மற்ற தொலைக்காட்சிகளாகவும் சினிமாவாக இருக்கட்டும் அதிலெல்லாம் சொல்லப்படாத, யாராலும் பார்க்கப்படாத, அவர்கள் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத, மனதுக்குள்ளேயே இறுக்கமாக வைத்திருக்கக்கூடிய சம்பவங்களை, செய்திகளை மிக அழகாக இந்த புத்தகத்திலே என் குமார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதையும் தாண்டி இதில் பதினைந்து கட்டுரைகள் இருக்கிறது இந்த புத்தகத்தில். அந்த பதினைந்து கட்டுரைகளில் ஐந்து கட்டுரையை தவிர மற்ற பத்து கட்டுரையுமே பெண்ணை கதாபாத்திரமாக கொண்ட கட்டுரை தான். பெண் வீட்டில் எப்படி இருக்கிறாள், பள்ளியில் எப்படி இருக்கிறாள், கல்லூரியில் எப்படி இருக்கிறாள், பொதுவெளியில் எப்படி இருக்கிறாள், ஒரு ஆணோடு பேசி பழக அவள் எப்படி முற்படுகிறார், ஒரு ஆண் பெண்ணை எப்படி அணுகுகிறான் என்பதைத்தான் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அதை மையப்படுத்தி இருந்ததால் தான் அதுவும் கல்வியியல் கல்லூரியில் ஒரு பெண்கள் தின விழாவில் இந்த நூலை அறிமுகம் செய்யலாம் என்று சகோதரியிடம் அனுமதியை கேட்டு இந்த விழாவை ஏற்பாடு செய்து நண்பன் நாயகனையும் அழைத்து இந்த நூலை அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். நீங்கள் ஒரு கல்வியியல் கல்லூரி மாணவி என்பதால் இந்த நூலை பற்றி சொல்வதற்கு முன்பு ஒரு சின்ன ஒரு நூலை குறித்து சொல்லிவிட்டு இந்த நூலுக்குள் போகலாம் என்றிருக்கிறேன். பதினைந்து கட்டுரை குறித்தும் நான் சொல்ல மாட்டேன், இரண்டு கட்டுரைகளை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்வேன் என்ற உறுதிமொழியையும் உங்களுக்கு கொடுத்து, நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரம் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு அரசு பள்ளியிலிருந்து ஒரு ஆசிரியை ஏழு மாணவர்களை அழைத்துக் கொண்டு இமயமலைக்கு ஒரு பயிற்சிக்காக போனாங்க. எங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிற பெரம் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து அந்த ஏழு மாணவிகளோடு சென்னை அரும்பாக்கத்திலிருந்து ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஒரு ஏழு பெண்களை அழைத்துக் கொண்டு ஒரு ஆசிரியரும் போனார். மொத்தம் பதினான்கு மாணவர்கள், ஒரு ஆசிரியர், ஒரு ஆசிரியை. இவர்கள் புறப்பட்டு ரயில் பயணமாக டெல்லி சென்று இமயமலை அடிவாரத்திற்கு செல்லும் பொழுது அந்த தாராதேவி ரயில் நிலையத்தில் இறங்குகிறார்கள் முதலில். இப்போது பெய்கிற பனியை விட அவர்கள் போகும்போது அதுவும் இமயமலை அடிவாரத்தில் எவ்வளவு பனிமூட்டமாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்த்தால் தெரியும். அந்த தாராதேவி ரயில் நிலையத்தில் அவர்கள் இறங்கியதும் புதிதாக போனவர்கள் என்பதால் திட்டமிட்டபடி நிகழ்வு நடக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள ரயில் நிலையத்தில் இறங்காமல் தாராதேவி ரயில் நிலையத்திலேயே அவர்கள் இறங்கிவிட்டார்கள். அவர்கள் இறங்க வேண்டிய ரயில் நிலையத்திற்கு போக வேண்டும் என்றால் இன்னும் மூணு கிலோமீட்டர் நடந்து போக வேண்டும்.
இது மாணவர்களும் புதியவர்கள், மாணவர்கள் அனைவருமே கிராமப்புற மாணவர்கள். ஆசிரியருக்கும் இமயமலை என்பதும் டெல்லி பயணம் என்பது இருவருக்குமே புதிதானது. இறங்கிட்டாங்க, இருக்கிற இடத்துக்கு போகணும். அங்க இருக்க ஒரு தேநீர் நிலையத்தில் அவர்கள் கேட்டபோது அந்த இடத்துக்கு போகணும்னா, ஐயோ ஏன் இந்த ஸ்டேஷன்ல இறங்கிட்டீங்க, நீங்க அடுத்துல இறங்கி இருக்கணும். சரி பரவாயில்ல இறங்கிட்டோம், இனி எப்படி போகணும் அப்படின்னா மூணு கிலோமீட்டர் நீங்க வந்து சுத்தி தான் போகணும். அப்படி மூணு கிலோமீட்டருக்குள்ள போ மூணு கிலோமீட்டர் சுத்தி போனா நேரம் ஆயிடுமே, உரிய நேரத்துக்குள்ள போக முடியாது, என்ன செய்யறது அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது அந்த தேநீர் கடைக்காரர் சொல்லியிருக்கிறார், தாராதேவியின் அந்த குகை வழியாக ரயில் செல்லும் பாதை ஒரு கிலோமீட்டர் தூரம்தான். நீங்கள் மூணு கிலோமீட்டர் சுற்றுவதற்கு பதிலாக இந்த குகையை குகைக்குள் நுழைந்து கடந்து விட்டீர்கள் என்றால் மிக எளிதாக ஒரு பத்து நிமிடத்தில் அல்லது பதினைந்து நிமிடத்தில் சென்று விடலாம். ஆனால் இந்த தாராதேவி ரயில் நிலையத்தை கடக்கும் பொழுது ரயில் வராமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அது குகைக்குள் போகும் ரயில். குகைக்குள் போகும்போது மனிதர்கள் ஒதுங்கும் அளவுக்கு இடம் இருக்காது. மலையை குடைந்து உள்ளே போகக்கூடியது. எவ்வளவு வெளிச்சமாக ரயில் வந்தாலும் அந்த குகைக்குள் இருட்டாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் துணிவாக சென்றால் போய்விடலாம் என்று சொன்னதை கேட்டு ஆசிரியரின் நம்பிக்கையோடு மாணவர்களை, பெண் பிள்ளைகளை முன்பும் ஆண்களை பின்பும் வைத்துக் கொண்டு அந்த ஆசிரியரும் ஆசிரியையும் அழைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். எப்படியாவது போய்விடலாம் என்று போயிருக்கிறார்கள். இரவில் போகிறோம் என்பதற்காக பாடிக்கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு போயிட்டே இருந்திருக்காங்க. போயிட்டே இருக்கும் பொழுது முன்னாடி ஏழு பேரும் பெண்கள் இல்லையா, அவங்கள முன்னாடி தான் ஆண்களை போய் பெண்களை முன்னாடி போக சொல்லுவாங்கங்க. ஆண்கள் அடிமைப்படுத்துவர்கள் மட்டுமல்ல, முன்னாடி போக சொல்லுவாங்க. அப்ப கூட பாருங்களேன், ஏழு ஆண் ஆண் பையன்கள், ஏழு பெண் பிள்ளைகள். ஆனா பெண் பிள்ளைகளை தான் முன்னாடி போகணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னேற்றுவதில் அவர்கள் பெரிய பங்கு வகிப்பார்கள். எனவே முன்பு அனுப்பி முன்பு அனுப்பிய போது பெண்கள் ஏழு பேரும் அந்த குகையை தாண்டி வெளியே போய்விட்டார்கள். அதற்கு பின் ஏழு மாணவர்கள் இருட்டில் இந்த பக்கம் வரானா இந்த பக்கம் வரானானே தெரியாது அப்படியே போயிருக்கிறாங்க. போகும்போது பெண் ஆசிரியையும் அந்த பக்கம் கடந்து விட்டார், ஆசிரியரும் கடந்து விட்டார். அங்க வெளிச்சத்துல போய் பார்த்த பிறகு இரண்டு மாணவர்களை காணவில்லை. இரண்டு மாணவர்களும் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. சத்தம் போட்டு குகைக்குள்ளே கூப்பிடும் பொழுது அழுகை சத்தம் மட்டும் கேட்கிறது. இந்த அழுகை சத்தத்தோடு நிறுத்திவிட்டு இந்த என் குமாரின் போதி மர புத்தகத்திற்குள் வருவோம். பிறகு நிறைவாக அந்த மாணவர்கள் வந்தார்களா இல்லையா என்பதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த புத்தகத்திற்குள் முதல் எடுத்த உடனே ஒரு விஷயத்தை சொல்வார். ஒரு பாடலை ஒரு மனிதன் ஒரு பாடல் எப்படி பாதிக்கும் என்பதற்கு நீங்க மிக அழகா பாடுனீங்க. அதனால ஒரு பாட்டு என்பது ஒரு மனிதனுக்குள் எவ்வளவு உளவியல் வேலையை செய்யும், ஒருவனுடைய வாழ்வை எப்படி மடைமாற்றும் என்பதை சொல்வதுதான் முதல் கட்டுரையே. இவருக்கு அருகில் இருக்கக்கூடிய வீட்டு நண்பர் பாத்மன் வச்சு பாட்டு கேட்கிறார்.
அது இவருக்கு வாக்மேன் தானான்னு தெரியாது, அது உள்ள கேட்கக்கூடிய பாட்டு தானான்னு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் குளிக்க போகும் நேரத்தை மட்டும், அதிகபட்சம் குளிக்கிறது என்ன அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் குளிப்போம் இல்லையா, அந்த நேரத்தை மட்டும் பயன்படுத்தி அவர் இவர் தலையில் மாட்டிவிட்டு பாட்டு கேட்க சொல்லிட்டு அவர் போயிடுறார். இவர் கேட்கிறார், இவருக்கு மிகப்பெரிய ஆனந்தம். அந்த இசையெல்லாம் கேட்கும் பொழுது மிக துள்ளலாக, இப்பவே அவர் மிக துள்ளல் உடையவராகத்தான் இருக்கிறார், அப்போது இன்னும் துள்ளல் மிக்கவராக தான் இருந்திருப்பார். ஆகவே அந்த பாடல் அவரை பாதிக்கிறது. அவர் தான் சொல்றார், அவர் தான் சொல்றார், நீங்க எதை கனவு காண்றீங்களோ அதுக்கான முயற்சியையும் அதை சொல்லிக்கொண்டும் அதோடு அதனுடைய தேடலோடும் நீங்கள் பயணிப்பீர்கள் என்றால் கட்டாயம் காலம் காலம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கும் என்கிறார். மனிதன் காது கொடுத்து கேட்கிறானோ இல்லையோ, நமது கற்பனையை காலம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும், உங்கள் காலடியில் கொண்டு வந்து அதை நிறுத்தும் என்பதை அந்த முதல் கட்டுரையை மாபெரிய தன்னம்பிக்கையை சொல்லும் கட்டுரையாக இருக்கிறது. அப்படியே அவர் பயணம் பண்றாரு. அது யாருடைய பாடல், யாருடைய இசை என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் தேடி தேடி கண்டுபிடிக்கிறார். இவர் பள்ளிக்கு போகும்போது, கல்லூரிக்கு போகும்போது சுவரோட்டிகளில், சினிமா சுவரோட்டிகளில் அந்த இசையமைப்பாளரின் பெயர் இருக்கிறதா, பாடல் இருக்கிறதா என்பதெல்லாம் தேடி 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 பார்க்கிறார். அப்புறம் இவருடைய பள்ளி வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கை எல்லாம் முடிந்து பின்பு பணிக்காகவும் திரைத்துறைக்காகவும் இவர் பணி செய்யும் போது ஒரு சினிமா தளத்தில் இவர் பணி செய்யக்கூடிய ஒரு இயக்குனர், நான் இன்று அவரை சந்திக்கப் போகிறேன், வருகிறாயா என்று அழைத்து போகிறார். இவரும் போகிறார். இவர் நீண்ட நாட்களாக சிறு பிள்ளையாக இருக்கும்போது அந்த பாடலை கேட்ட அந்த இசையமைப்பாளன் அவன் பாடிய பாடல்களை கேட்டுக்கொண்டு ரசித்துக் கொண்டு இருந்த என் குமார் அவர்கள் அவன் அருகில் நிற்கும் போது மிகவும் சாந்தமாக அமைதியாக நின்றிருக்கிறார். அந்த மனிதனை பார்த்ததை அவர் சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குகிற வரை வகையில் சொல்லி இருக்கிறார். அந்த மனிதன் உங்களுக்கும் தெரிந்தவர் தான், எனக்கும் தெரிந்தவர் தான், இசைஞானி இளையராஜா. அந்த இளையராஜாவை ஒரு வாக்மேன் கடத்தி கொண்டு அவர் காலடியில் நிறுத்தியிருக்கிறார். அதே போல் சந்தோஷப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு இந்த புத்தகம் பற்றி பல சிறப்புகளை சொன்னேன் அல்லவா? இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. இந்த கட்டுரைக்குள் கட்டுரைக்குள்ளே ஜெனிஃபர் கொடுத்த பைபிள்னு ஒரு கட்டுரை இருக்கு. மிக பிரமாதமான கட்டுரை. அந்த கட்டுரையை நீங்க படிச்சீங்கன்னா அவர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆகவே அந்த கட்டுரையை நீங்க வந்து அவசியம் வாசிக்கணும். இந்த புத்தகம் வெளியிலே விற்பனைக்கு இருக்கிறது, உங்களுக்காக குறைவான விலையில் கொடுக்க சொல்லியிருக்காரு. அதனால இந்த கட்டுரையை நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி அதை முழுக்க படிச்சுக்கிட்டே வரணும். இன்னொன்னு என்ன தெரியுங்களா, ஒரு மனிதன் வாழ்வது கொஞ்ச காலம்தான் சொல்றார் ஒரு கட்டுரையில. கொஞ்ச காலம் தான், நமக்கெல்லாம் ரொம்ப எண்பது வயது நூறு வயதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெருசெல்லாம் இல்ல. திரும்பி பார்க்கும்போது நீங்க எண்பது வயதை கடந்திருப்பீர்கள். அதில் எத்தனை நேரத்தை எத்தனை காலத்தை நீங்கள் சோகமாக கழித்திருப்பீர்கள். சுகமாக கழிக்காமல் மகிழ்ச்சியாக கழிக்காமல் எப்படி இருந்திருப்பீர்கள் என்பதை சொல்லும் பொழுது, ஐயோ இப்பவே எனக்கு இருபத்தி மூணு வயதாவது, எனக்கு சொல்லல இருபத்தி மூணு வயதாவது, அந்த அந்த வயதில் நான் எவ்வளவு நேரத்தை நாம் வீணாக செலவழித்திருக்கிறோம். சோகமாக அப்பாவிடம் கோபித்துக் கொண்டு, அப்பா அம்மாவிடம் கோபித்துக் கொண்டு, நண்பர்களிடம் கோபித்துக் கொண்டு, குழந்தைகளிடம் கோபித்துக் கொண்டு நேரத்தை வீணடித்து அவர்களிடம் வெறுப்பாக வாழ்ந்திருக்கிறோம், மகிழ்ச்சியாக வாழவில்லை என்பதை மிக அழகாக சொல்கிறார். மிக அழகாக அந்த புத்தகத்திலே பதிவு செய்கிறார். ஒரு உயிருக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோயாளி அம்மாவை சந்திக்கிறதற்காக அவருடைய பெண் தோழி அழைத்து சொல்றாங்க. போய் பார்க்குறாங்க. எப்போதுமே நல்ல வசதியா வசதி வாய்ப்பா ஒரு அதிகார தோரணையில் வாழ்ந்த ஒரு பெண்மணி திடீரென்று அவர்களுக்கு உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, உயிர் போகக்கூடிய ஏதேனும் ஒரு நோய் வந்துவிட்ட போது யாரேனும் உதவி செய்தால் அந்த உதவியை அவர்கள் மறுத்து விடுவார்கள். ஏன்னா அவங்க நம்ம மீது இறக்கப்பட்டு அந்த உதவியை செய்யறாங்க. அப்படி யாரும் இறக்கப்பட்டு நமக்கு அந்த உதவியை செய்யக்கூடாது. நாம என்ன அந்த நோய் வந்துட்டதாக எல்லாருக்கும் தாழ்ந்தவர்களாகிவிட்டோமா, நம்மளோட கௌரவம் என்ன, நம்மளுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அவர் மீது அன்பு செலுத்துவதை கூட எப்படி நிராகரிக்கிறார் என்பதை ஒரு மருத்துவமனை விடுதியில் அந்த பெண்மணி கமலா என்பவர் அந்த படுக்கையில் இருக்கிறார். இவர் போகிறார். இவர் போனோன்னு அவங்கள்ட்ட தான் பேசுறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க சரியா முகம் கொடுத்து கூட பேசல. அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறவங்களையோ அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்க உதவி செய்ய வாரவங்களையோ அவங்க எவ்வளவு உதாசீனமா பார்த்தாங்க. அவங்க கழிவறை கழிவறை நோக்கி செல்லும் பொழுது அந்த கதவை திறந்து விட்ட பெண்மணியை கூட அவர் அந்த கையை தள்ளிட்டு அவங்க ஓடி போனாங்க. ஒரு பெண்ணினுடைய மனநிலை, ஒரு அந்தஸ்தா வாழ்ந்த பெண்ணினுடைய மனநிலை இன்னொருவர் இறங்கி இறக்கப்பட்டு உதவி செய்வதை ஒருபோதும் ஏற்காது என்பதற்கு அந்த பெண்மணியை அடையாளப்படுத்துகிறார். அதே நேரத்தில் சாவித்திரி என்ற ஒரு பெண்ணையும் அதிலே அடையாளப்படுத்துகிறார். அந்த சாவித்திரி என்ற பெண்ணை அடையாளப்படுத்தும் பொழுது திடீரென்று இவர் வந்து இரவு உணவு வாங்கி வச்சிருக்காரு, நாலு சப்பாத்தி வாங்கி வச்சிருக்காரு, நிறைய உணவெல்லாம் நல்லா வாங்கி கொடுப்பார். ஏன்னா முதல் முறை அவரை சென்னையில சந்திக்கும் போது எனக்கும் அவர் தான் உணவு வாங்கி கொடுத்தார். அதனால ஒரு நாள் அவர் சப்பாத்தி நான்கு சப்பாத்தியை வாங்கி கொண்டு இரவிலே போகும் பொழுது அவர் சாப்பிட முடியவில்லை. யாரேனும் சாப்பிடக்கூடியவர்களுக்கு அந்த சப்பாத்தியை கொடுத்து விட வேண்டும் என்று தேடும் பொழுது ஒல்லியான தேகத்தில் ஒரு பெண் நிலவை பார்த்து கொண்டு தன்னைத்தானே பேசிக்கொண்டு நடந்து வருகிறார். நடந்து வரும் பொழுது அந்த பெண்ணை பார்த்து இவருக்கு அந்த உணவை கொடுப்பதற்கும் பயமாக இருக்கிறது. ஏதேனும் நாம கொடுக்கிறேன்னு சொல்லி நான் என்ன பிச்சை எடுக்கிறேனா அப்படின்னு கேட்டுட்டா, என்ன பார்த்தா உங்ககிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்றானா அப்படின்னு கேட்டுட்டா என்ன சொல்றது அப்படிங்கிற ஒரு அச்ச குணத்தோடு மெல்ல அந்த அம்மாவிடம் போய் அந்த உணர்வை பகிர்ந்து கொள்கிறார். நான் சாப்பிட வாங்கினேன், நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் நான் அதை உங்களுக்கு கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்க ஒவ்வொன்று அலறாங்க. அந்த பெண் வயதானவங்க. அவங்க சொல்ற செய்தி தான் அதுல முக்கியமானதே. என்ன தெரியுமா சொல்றாங்க? நான் தான் காலையில் இருந்து சமைத்து வைத்தேன், அந்த சமையலை சாப்பிடாமல் கூட இரவு வரை எனது மகனும் மருமகளும் பகலில் என்னை விரட்டிவிட்டால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவர்களை அந்தஸ்தோடு பார்க்க மாட்டார்கள், கேலியாக பேசுவார்கள் என்பதற்காக இரவாகும் வரை காத்திருந்து என்னை துரத்தி விட்ட துரத்தி விட்டு விட்டார்கள்.
நாலு இட்லி சாப்பிட்டது காலையில, இன்று வரை சாப்பிடவில்லை என்று சொல்லிவிட்டு குமாரிடம் பதில் சொல்லாமல் இயற்கையை பார்த்து நிலவை பார்த்து அவர் சொல்கிறார், பிச்சை எடுக்க விட்டுட்டியே என்ன அப்படின்னு சொல்லி தேம்பி அழுறா. இவர் ஒண்ணுமே சொல்ல முடியாம, இங்க யாரும் கொடுக்கவும் இல்லை யாரும் எடுக்கவும் இல்லம்மா, நாம வந்து இயல்பா வாழத்தான் வந்திருக்கிறோம், அதனால இதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்பாத்தியை கொடுக்கிறார். அந்த சப்பாத்தியை பெற்றுக்கொண்ட அந்த தாய் பெற்றுக்கொண்ட பிறகு அவர் யோசிக்கிறார், அவரின் வழிகளை, அவர் எங்கே இருந்து வந்தார், அவருக்கான முகவரி எங்கே இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த பெண்மணியை கொண்டு எப்படியாவது வீட்டுல விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு ஓரமாக வ வண்டியை நிறுத்தி விட்டு திரும்பி பார்க்கும் பொழுது அந்த பெண் எப்படி போனாள் என்றே தெரியவில்லை. இப்படி போயிடும். ஒரு பெண் தனது மகனுக்கும் மருமகளுக்கும் சமைத்து வைத்துவிட்டு வயது முதிர்ந்த தாய் எப்படி விரட்டப்படுகிறாள் என்பதை நம்ம தொலைக்காட்சிகள்ல அந்த அலங்கரிக்கப்பட்ட பெண்களையும் அலங்கரிக்கப்பட்ட மாமியார் மாமனார் மருமகளையும் தான் பார்க்கிறோம். ஆனால் மகனாலும் மருமகனாலும் விரட்டப்பட்ட ஒரு பெண்ணை குமார் தான் பார்த்திருக்கிறார் என்பதற்கு இந்த புத்தகம் தான் சாட்சி. இது போன்று அதிலே கதாபாத்திரங்கள் நிறைய வருது. அது மாதிரி நிறைய கட்டுரை இருக்கு. அதனால அவசியம் இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி வாசிக்கணும். புத்தகம், இந்த புத்தகம் எந்த புத்தகம்னு இல்லைங்க, எந்த புத்தகமுமே நமக்குள் என்ன செய்யும், படிச்சா பெரிய மேதாவி, மெத்தை படித்தவர் என்று சொல்லி விடுவார்கள் என்பதற்காக புத்தகம் படிக்கிறான். அது இல்ல, நீங்க புத்தகத்தை படிக்கும் போதே தெரியும் இப்ப எனக்குள் என்ன தவறு இருக்கிறது, நான் எவ்வளவு குற்ற உணர்வுக்கு உள்ளானவன் என்பதை இன்னொரு புத்தகம் படிக்கும் பொழுது அங்கே சுட்டி காட்டக்கூடிய கதாபாத்திரம் நமக்குள் உணர்த்தும். ஐயய்ய, நாமும் அப்படித்தானே நினைக்கிறோம், நாமும் அப்படித்தானே செய்யறோம், அதனால நாம அதை தவிர்த்தரணும் அப்படின்னு அந்த நூல் சொல்லும். நூல் உன்னை தொடர்ந்து கண்டிக்காமல், ஆணையிடாமல், கட்டளையிடாமல் உன்னை உளவியலாக திருத்திக் கொண்டே வரும். ஆகவேதான் நூலை படிக்கணும். ஒண்ணுமே இல்லை, இவரோட புத்தகத்துல இயற்கையை நிறைய படிப்பதற்கு இல்லை, நிறைய விஷயம் இருக்கு. ஒரு மரத்தை வெட்டுகிறது, மரத்தை பாடாத கவிஞனும் எழுத்தாளரும் எதுவுமே இல்லைங்க. எல்லாரும் மரத்தை பற்றி எழுதியிருக்கிறான். நான் கூட மரத்தை பற்றி எழுதியிருக்கிறேன். அது மாதிரி எல்லாரும் தொடக்கத்திலேயே அவர் ஒரு மரத்தை பற்றி எழுதுகிறார். சென்னையில ஒரு அறையில் தங்கியிருக்கும் போது இவருக்கு அறையின் அருகே வளர்ந்து நிற்கிற ஒரு மரம், மஞ்சள் பூக்களை கொட்டி கொடுக்கக்கூடிய மரத்தை இவர் தினமும் ரசிக்கிறார், தினமும் பேசுகிறார். உண்மையாவே சொல்றாங்க, இயற்கையில செடிகளிடம் பேசினால் நன்கு வளரும், செழிப்பாக வளரும் என்றெல்லாம் சொல்றாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். அப்படிதான் யாரும் கவனிக்காத அந்த மரத்தை தொடர்ந்து கவனிக்கிறார், பேசுகிறார். இவர் வேலை தொழிலின் காரணமாக ஒரு நாள் வெளியே சென்று வந்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவர் விழிப்பதற்கு அந்த மரம் வெட்டி தரமட்டமாக ஆக்கப்படுகிறது. அந்த மரம் இருந்த இடம் தெரியாமல் சுத்தமாக அதன் பிசுறு கூட தூளு கூட இல்லாமல் எடுத்து செல்லப்படுகிறது. அப்போதுதான் அவர் அந்த மரத்திற்கும் அவருக்குமான அந்த உறவை விவரிக்கிறார் இல்லையா? யாருமே அப்படி ரசிக்க முடியாது. அப்படி ரசிக்கிறோமா? இந்த வளாகத்துக்குள்ளும் ஆயிரம் மரங்கள் இருக்கிறது, இந்த வளாகத்திற்கு முன்பும் எத்தனை மரங்கள் இருக்கிறது. இந்த மரத்திற்கு முன்பு நாம் பேசிக்கொண்டா இருக்கிறோம், இந்த மலர்களை பார்த்து கொண்டா இருக்கிறோம், அதனோடு தினமும் பேசிக்கொண்டா இருக்கிறோம்? இல்லை. ஆனால் அவர் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அந்த மரத்திற்காக மன்னிப்பு என்ற ஒரு கட்டுரையை மிக பிரமாதமாக பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இயற்கையை உங்களால் இந்த புத்தகத்தை படித்தால் நேசிக்க முடியும்.
பெண்களின் வாழ்வை புரிந்து கொள்ள முடியும். நம்மை அருகாமை ஒன்றை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். நாம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பேசுறதை மற்றவங்க கவனிக்கிறாங்களா, இல்லை இவர் எப்ப முடிப்பார் அப்படின்னு யோசிக்கிறாங்களா, இதெல்லாம் பேசுதான் பார்த்து தான் பேசணும். ஆகவே நன்கு கவனிக்கும் பொழுதுதான் அதை சிறப்பாக சொல்ல முடியும் என்பதற்கும் இந்த நூல் முக்கியமானது. சரி, இந்த நூலினுடைய க- கருவான அந்த ஜெனிபர் வழங்கிய பைபிள் அப்படின்ட்டு வருவான். இவர் ஒரு பள்ளியில படிக்கிறாரு. இவருக்கு வயது எட்டு வயது தாங்க. அப்ப மூணாவது படிக்கும்போது ஒரு மாணவனுக்கும் ஒரு மாணவிக்கும் அவ்வளவு பெரிய ஒரு அளப்பரியா அறிவும் ஒரு அளப்பரியா துக்கமும் அளப்பரியா ஏக்கமும் இருக்குமா அப்படின்னா அது அவருக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அந்த கட்டுரையை படிக்கும்போது நான் பொறாமைப்பட்டேன், எனக்கெல்லாம் அந்த ஒரு வாய்ப்பு அமையவில்லையே அப்படின்னு பொறாமைப்பட்டேன். உண்மையாக அந்த கட்டுரை வந்து மிக சிறப்பான கட்டுரை. அவர் சொல்றாரு பாருங்க, எதையுமே ஒரு அழகியலோட சொல்றார். அந்த பள்ளிக்குள் இவர் வந்து போறாரு. அந்த பள்ளிக்கூடம் வந்து தொடங்கி மூன்று வாரங்கள் ஆயிடுது. இவர் இறுதியாக சேர்க்கப்பட்டு அந்த பள்ளியில போறார். அந்த பள்ளியின் சூழல் அனைத்துமே அவருக்கு புதிதாக இருக்கிறது. அது புதிதாக வந்ததுனால அவர் போய் ஒரு உட்கார்றாரு. அங்க ஐம்பது பேருக்கு மேல படிக்கிறாங்க. ஆனா ஐம்பது பேரையும் அவர் பார்க்கல. அதுதான் அதுல இது. ஐம்பது பேரையும் பார்க்காம அங்க ஜெனிபரை மட்டும்தான் பார்க்கிறார். ஜெனிபரை பார்த்ததுல கூட பிரச்சனை இல்லைங்க. இவர் சொல்ற விதங்கள், அந்த பெண்ணோடு உறவாடுகிற உரையாடுகிற விதங்கள் எல்லாமே புதுசாவே இருக்குது. போய் உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்துட்டு அப்படியே பார்க்கிறார். பார்த்து சொல்றாரு, பச்சை கலர் வந்து யூனிஃபார்ம் உடை, வெள்ளை கலர் யூனிஃபார்ம், இதெல்லாம் மற்றவங்க போட்டிருந்ததெல்லாம் பழுப்பா இருந்துச்சான். ஜெனிபர் போட்டிருந்தவங்க சட்டை வந்து பளிச்சுன்னு இருந்துச்சான். அவர் சொல்றாரு, பளிச்சு எல்லாரும் உடையும் பளிப்பாக இருந்தது, ஜெனிபர் போட்டிருந்த உடை பளிச்சென்று இருந்தது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு மிக அழகா, இவர் எப்படி அவரை கவனித்தாரோ அவளை கவனித்தாரோ அதே போல் அந்த பெண்ணும் இவரை கவனித்திருக்கிறாள் என்பதற்கு அவளும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் அந்த கட்டுரையில. என்ன சொல்லிட்டு வரா, இவர் போய் ஃபர்ஸ்ட் அறிமுகமாகுவதற்கு உங்களை போன்ற ஒரு ஆசிரியர் தான் மிகப்பெரிய காரணமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இவர் மூன்று வாரம் கழித்து அந்த பள்ளிக்கு வந்ததுனால என்ன சொல்றாங்கன்னா, நீ மூன்று வாரம் நடத்தப்பட்ட அனைத்து வீட்டு பாடங்களையும் ஜெனிஃபர் நோட்டை வாங்கி நீ எழுதிக்க அப்படின்னு சொல்லிருந்தா அதை ஒரு சாக்கா அவர் எடுத்துக்கிட்டு மெல்ல ஜெனிஃபர்கிட்ட போறார். ஜெனிஃபர்கிட்ட போய், என் குமார் உங்கள்கிட்ட வந்து இது மாதிரி அதான் உன் பேர் தெரியுமே அப்படிங்கிறாங்க அவங்க. உடனே ஷாக்காரு, எப்படி என் பேர் தெரியும்? ஏன் அட்டண்டன்ஸ்ல தான் வாய்ச்சாங்களேப்பா, உன் பேர் என் குமார்னு, இது தெரியாதா அப்படின்னு அசால்ட்டாக குமாரை கடந்து செல்கிறார். அவளின் அசால்ட்டான அந்த தனம், அவருக்கு அவள் சொல்லிக் கொடுக்கும் விதம் அவரை மிகவும் ஈர்க்கிறது. ஆகவே அத்தனை பெண்களுக்கு மத்தியில் ஜெனிஃபரால் அவர் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்.
ஆகவே அவர் தான் நோட்டை கொடுக்குறாங்க. நோட்டை பண்ணிட்டு அவர் எழுதுறாரு. நோட்டை எழுதி எழுதி திரும்ப போய் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இதான் அவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டவங்க சொல்ற, ஆமா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு தானே, அதோட விட வேண்டியது தானே. உங்க கையெழுத்து மிக அழகாக இருந்தது, அதனால நான் சீக்கிரமா நான் சீக்கிரமா அதை முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அதுக்கு அவங்க எவ்வளவு அழகா அதை கடந்து போறாங்க பாருங்க. அந்த பொண்ணு சொல்றா, இதே சொல்லி திரும்ப திரும்ப கேட்காத நோட்டை அறிகிறான், இதே சொல்லி திரும்ப இருப்பேன் என்கிட்ட வந்து நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, நோட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படித்தான் அவர்களுக்கான உறவு என்பது, நட்பு என்பது, அன்பு என்பது தொடங்குகிறது. அப்படித்தான் பள்ளி பருவத்தில் ஒரு நண்பர்களாக வேண்டும். அப்படித்தான் ஒரு மாணவி மாணவன் ஒரு சேர்ந்து பழகி அவங்களுடைய நட்பு என்பது மிக ஆரோக்கியமாகவும் அழகானதும் நாமெல்லாம் போற்றக்கூடிய வகையிலும் இருந்திருக்கிறது என்பதற்கு அதில் மிக அழகாக பதிவு செய்து கொண்டே வருகிறார். வரும்பொழுது இவர் அந்த பள்ளியில் போட்டி நடக்கிறது போட்டி நடக்கிறது. எனவே அந்த போட்டியில் இவர் பங்கேற்கிறார். என்ன போட்டி என்றால், மாநிலம் அளவில் மாவட்ட அளவில் உள்ள எல்லா பள்ளிகளிலும் பைபிள் வாசித்து வாசிப்பதற்கான போட்டி நடக்கிறது. அவருக்கும் பைபிளுக்கும் தூரம் என்று அவர் தான் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு துணிச்சலில் அவர் பேரை பதிவு செய்து விடுகிறார், போட்டியில் கலந்து கொள்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. பைபிள் நம்மள்ட்ட இல்ல, பைபிளை பத்தி தெரியாது, ஆனா எப்படி நம்ம சொல்ல போறோம் என்று நினைக்கும் பொழுதுதான் ஜெனிபர் மிக மிக அழகாக நல்லா எப்படி சொல்றது குஷன் போட்ட அந்த இதெல்லாம் ஜீப்பெல்லாம் போட்ட ஒரு பைபிளை, அது முதல்ல அந்த நடுப்புற வைக்கிற அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதோட கொண்டு போய் புதுசா கொடுக்குறாங்க. வாங்கணும்னு சந்தோஷப்படுறாரு. அந்த இதெல்லாம் சொல்றாரு பாருங்க. அடா என்னமா சொல்லியிருக்காருங்க. அந்த பைபிளினுடைய அளவை சொல்லும் பொழுது மிக அழகாக இருக்கிறது. நமக்கெல்லாம் வாசிக்கணும், பைபிளை வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வமும் ஆசையும் வருகிறது. அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு மாதம் தான் இருக்கிறது, ஒரு மாதத்துக்கு பைபிளை கரைச்சி பிடிச்சிடணும் அப்படின்னு படிக்கிறாரு. அவர் மட்டும் படித்திருந்தால் கட்டாயம் ஒரு மாதத்தில் அவரால் படித்திருக்க முடியாது. மிக அழகாக ஜெனிபர் அவருக்கு வகுப்பெடுத்திருக்கிறார், மிக அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சொல்லிக் கொடுத்து அவர் கற்றுக்கொண்டு அந்த போட்டியிலே பங்கு பெறுகிறார். போட்டியில் பங்கு பெற்று ஓரிரு மாதங்களுக்கு பிறகு அந்த இது வெற்றி அறிவிப்பு வரும் பொழுது குமாரை கூப்பிட்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கொண்டாடி அவரை வாழ்த்தி அந்த பரிசை கொடுக்குறாங்க. பரிசை வாங்கிட்டு வந்து சந்தோஷப்பட்டுட்டு ஜெனிஃபரை பார்த்து சொல்றாரு, உன்னாலதான் அந்த பரிசு வாங்கினேன், எல்லாரும் என்னை பாராட்டுறாங்க, எல்லாரும் என்னை வாழ்த்துறாங்க, ஆனா நீ வந்து என்னை வாழ்த்தவே இல்லையே. ஆனா என் நண்பி என்னோட நண்பர்கிட்ட நீ என்ன சொன்ன, என் தோழிகிட்ட நீ என்ன சொன்ன அப்படின்னு அவ கேட்கிறா, ஜெனிஃபர் கேட்கிறா. அப்ப இவர் சொல்றாரு, என் தோழிகிட்ட நான் வந்து ஜெனிஃபரால் தான் ஜீசஸ் கிடைத்தார் ஜீசஸால் தான் ஜெனிஃபர் கிடைத்தார் அப்படின்னு நான் சொன்னேன், அதுல என்ன தப்பு, அதனாலதான் நான் உன் கூட பேசல அப்படின்னு அவன் சொல்றா. ஏன் நல்லா தானே சொல்லியிருக்கேன், அந்த உன்னாலதான் ஜீசஸ் கிடைச்சாருன்னு சொல்லியிருக்கேன், ஜீசஸால தான் நீ கிடைச்சேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவ சொல்றா, அப்படி சொல்ல வேணாம், ஜீசஸால் தான் ஜெனிஃபர் கிடைத்தான்ல சொல்லியிருக்கணும் நீ, அப்படிதானே சொல்லணும், அதான் வருத்தம் அப்படின்னு சொல்றா. அப்புறம் அவங்க நண்பர்களா இருக்காங்க, அப்படியே பயணப்படுறாங்க. திடீரென்று நான்கு நாள் வராமல் போகிறார். அவருக்கு டைபாய்டு வந்திருக்கு. இன்னைக்கு யாருக்கு டைபாய்டு வந்தாலும் அவருக்கு வலிக்கும் சொல்றார். அன்னைக்கு ஜெனிஃபருக்கு டைபாய்டு வந்து வலித்தது, இன்னைக்கு எனக்கு வலிக்கிறது. யாருக்கேனும் உன் காதிலே டைபாய்டு என்று கேட்டால் நான் உடனே எனக்கு வலி ஏற்படுகிறது என்று சொல்கிறார். அதே போல அப்படியே பயணப்படுறாங்க. அவங்களுக்கு டைபாய்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஆங்கில பள்ளிக்கு மாறி போயிடுறாங்க. அவங்க அதோடு ஜெனிஃபரோடு அவர் பிரிக்கிறார். பிரிந்த பிறகு அப்புறம் அவங்க பெரிய வெவ்வேறு இடத்துக்கு போறாரு, அவங்களுடைய இது வெவ்வேறு இடத்துக்கு போகுது, இவங்க வெவ்வேறு இடத்துக்கு போறாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு. காலம் குறைவாக இருக்கிறது. எனக்கு எல்லா கட்டுரையும் மிக அழகாக ஜெனிஃபரின் பைபிளை போய் சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனாலும் காலம் குறைவாக இருப்பதால் அதில் சுருக்கிக் கொள்கிறேன். அதில் தஞ்சாவூரை பற்றி ஒரு கட்டுரை இருக்கிறது. அது ஒரு சினிமாவை போல் திரைக்கதை போல் அப்படியே திறந்து ஒவ்வொரு கதையாக திறந்து திறந்து போகும்படியாக அந்த கட்டுரை இருக்கும். ஒரு கலைஞனை பற்றிய கட்டுரை. அந்த கட்டுரையெல்லாம் நீங்கள் வாசித்து நான் புசித்ததை நீங்களும் புசிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனவே எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நன்றி சொல்வதோடு அந்த மாணவன் வெளியே வந்தானா இல்லையா என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த பள்ளியினுடைய மாணவர்கள் தாராதேவி ரயில் நிலையத்திலிருந்து ஏழு பெண்களும் வெளியே வந்து விட்டார்கள், ஐந்து மாணவர்களும் வெளியே வந்து விட்டார்கள், ஆசிரியர் வெளியே வந்து விட்டார், ஆசிரியையும் வெளியே வந்து விட்டார். இரண்டு மாணவ மாணவனின் அழுகை சத்தம் மட்டும் அந்த குகைக்குள்ளே கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த குகைக்குள்ளே பெண் ஆசிரியர் போகவில்லை, பெண் தோழிகள் பெண் மாணவர்கள் போகவில்லை, ஐந்து மாணவ ஆண் மாணவர்களும் போகவில்லை. அந்த ஆசிரியர் மட்டும்தான் துணிந்து அந்த குகைக்குள்ளே போனார். அவர்களின் பெயரை சொல்லிக் கொண்டு போனார். சொல்லிக்கொண்டு போகும் பொழுது அவர்களின் அழுகை சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. போய் அந்த மாணவர்களை சென்றடையும் பொழுது தாராவி ரயில் நிலையத்திலிருந்து ரயில் சத்தம் கேட்க ஆரம்பித்ததும் அலற ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் அந்த ரயில் சீக்கிரமா வந்துடும், எப்படி கடந்து போறது? அப்பையும் அந்த ஆசிரியர்கள் நம்பிக்கை சொல்கிறார், பரவாயில்ல, தாராதேவி ரயில் நிலையத்துக்குத்தான் அந்த ரயில் வந்திருக்கிறது, ஆகவே அது வருவதற்கு முன் கூட ஒரு பத்து நிமிடம் கூட ஆகலாம், நாம் அதுக்குள் போய்விடலாம் என்று அந்த மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஓட வைத்து வெளியே அழைத்து வந்து மூச்சு திணற நிற்கும் போது அவர்களை கடந்து ரயில் கடந்து சென்றிருக்கிறது. அது போன்ற ஒரு ஆசிரியராய் நீங்களெல்லாம் நாளை உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய என்னோடு இந்த உரையாடல் கலை இலக்கிய அமைப்பிலிருந்து வருகை தந்துள்ள தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் அண்ணா லியோ அவர்களுக்கும் அருட்சகோதரர் அவர்களுக்கும் இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை மிக அழகாக சிரித்துக் கொண்டே கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.